Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi hello வணக்கம், welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ ரெண்டு நியூஸுமே நம்ம thala பத்தி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ Nerkonda Paarvai அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எல்லாத்தோட மனசு அப்படியே கவர்ந்துட்டு போயிடுச்சு. thala வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம்.
50 படத்துல பேச வேண்டிய வசனங்களை நான் ஒரே படத்துல பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஸோ அனல் பறக்க வசனங்கள் இருக்க போதுன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல.
ஸோ இந்த படத்துக்கு வந்து அப்போ ட்ரைலர்லேயே வந்து பயங்கரமாக அந்த ட்ரெண்டிங் ஒன்லி நின்றுட்டு இருக்கு.
அண்ட் எஸ்,
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த படத்துக்கு வந்து எந்த படத்துக்குமே இல்லாத ஒரு விஷயம் இந்த படத்துக்கு பண்ணுறாங்களாமா.
ஆமா, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 2 நாளோ இல்லை ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ப்ரெஸ் பீப்புளுக்கு படம் போட்டு காமிப்பாங்க இந்த ரிவ்யூ தரதுக்கு.
எஸ்.
அம்மா மாதிரி ஆளுங்களாம் நம்மளே சொல்லிக்க வேண்டியதான், படம் போட்டு காமிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த படம் கொஞ்சம் அட்வொகேட் படம் இல்லையா, கரெக்டா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, அட்வொகேட்ஸ் எல்லாத்துக்கும் படம் போட்டு காமிக்க போறாங்களாம்.
ம். அதுவும் எங்கன்னா திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு தியேட்டர்ல வந்து அட்வொகேட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி மொத்தமாக வந்து இந்த படத்தை போட்டு காமிப்பாங்களாம்.
எஸ்,
ஸ்பெஷலாக இந்த ஃபிலிம் வந்து இந்திய ஆமாம், அதுவும் 12 மணிலேருந்தே முதல் முறையாக.
டைம் கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, 12 மணிக்கு தமிழ் தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி தமிழ் சினிமா வரலாற்றையும் முதல் முறையாக அட்வொகேட்ஸை கூப்பிட்டு படம் போட்டு காமிக்க போறாங்க.
ஸோ
Because it's advocate film. So அட்வொகேட்ஸ்லாம் வந்து ஜாலியாக போய் படம் பார்த்துட்டு வாங்க, எங்களுக்கு பார்க்க போறீங்க.
S. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னன்னா, இந்த படம் வந்து 12 மணிலேருந்தே ஆரம்பிக்கிறதா வந்து பிளான். ஸோ அதனால வந்து பயங்கரமாக ஒரு 5-6 ஷோஸ் இருக்கும் ஒரு நாளைக்கு.
எஸ்,
ஸோ வந்து கலெக்ஷன் வைஸும் டாப்பு டக்கர்.
நம்மளும் போய் டிக்கெட்ஸ் எல்லாம் டக்குன்னு எடுத்து வச்சணும் போல. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா, thala 60 பத்தி தான்.
ம்.
ஸோ thala 59 வந்து Nerkonda Paarvai ஆப்வியஸ்லி.
ம்.
thala 60 வந்து நம்ம H.Vinoth தான் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படி டாக்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
அண்ட் இது கார் ரேஸ் பேஸ் பண்ணி ஒரு படமா இருக்கலாம், ஆனால் அவர் த்ரில்லர் ஃபிலிம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது ஒரு அழகான விஷயம் என்ன தெரியுமா, நீங்க தான் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க. boney kapoor இருக்கார் இல்லையா? ஸோ அவரே வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ரீசெண்டாக ஒரு தனியார் இதுக்கு.
ஆமா, எஸ்,
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. தலையை பற்றி பேசியிருக்காரு, அப்புறம் ஸ்ரீதேவி மேம் பற்றி பேசியிருக்காரு, அப்புறம் அந்த டீம் பற்றி, எச் வினோத் பற்றி பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. முக்கியமாக அந்த thala இந்த படம் வந்து எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே இப்போ இல்லையா, ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லர்.
ஆமா, ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமாவும் அமைஞ்சிருக்கான். ஸோ இன்னொரு பக்கம் வந்து கார் ரேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆல் the very best அப்படின்னு சொல்லிட்டு thala ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா ஸ்டூடியோவில் டாங் திட்டுறீங்க. அண்ட் டாடா பாபா, take care from Ambalan Swathi Krishnan.